Hello everyone, நம்ம இப்போ சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நான் நட்டிருக்கிறேன். சில மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி நான் நட்டு எப்படி நட்டிருக்கிறேன்ட்டு பார்க்கலாம். ஏன்னா சில டைமில் வந்து சாமந்தி கிளை வச்சா கூட வராது. பிடிச்சமான கலர் ரேர் கலர்ஸ் எல்லாம் இருக்கும். அது நம்ம திருப்பி கார்டன் போய் வாங்கிட்டு வந்து அதுக்காகவே போனால் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த பூச்செடி சப்போஸ் இந்த பூச்செடிலாம் போயிடுச்சுன்னா நம்ம திருப்பி வாங்கிறதுக்கு போனால் அங்கே இருக்காது. ஏன்னா 1000 செடி வந்தாலும் சில டைமில் இருக்காது அதில். அதுக்கு சொல்கிறேன். இந்த கிரிசாந்திமம் பிளான்ட்லேருந்து பூ பறிச்சிட்டேன். அதாவது நம்ம வாங்கின செடியிலேருந்து பறிச்சிட்டேன். பறிச்சுட்டு கிளையெல்லாம் பிரான்ச்சஸ்லாம் நான் நட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், நட்டு வச்சுருக்கிறேன். இது போல் பாருங்கள், இதுலேயும் நான் நட்டிருக்கிறேன். ஆடாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருக்குறேன். பாருங்கள், இது போல் ஸ்டிக்கு கொடுக்கணும். இப்போ தான் காலையில் தான் நான் நட்டேன். ஃப்ளவரோட தான் நான் நட்டிருக்கிறேன். சில இது வெறும் பிரான்ச்சஸ் மட்டும் நட்டிருக்கிறேன். இது தெரியும் உங்களுக்கு எல்லோ கலருன்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். இந்த பூச்செடி கூட நான் இப்போ கட் பண்ணிவிட்டு கிளையெல்லாம் வச்சுட்டேன். ஏன்னா பூவெல்லாம் கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த சமயத்தில் எப்படி நம்ம பாதி கிளை கட் பண்ணிடணும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். வாங்கின செடி எப்போவுமே பாதி அளவு நம்ம கட் பண்ணிடணும், அப்போ தான் நல்லது. அது போல் கட் பண்ணும்போது அந்த பிரான்ச்சஸ்லாம் வேஸ்ட் ஆக்காமல் நான் இது போல் சாயில்குள்ளே வச்சுட்டேன். ஆனால் இது எப்படி வச்சுருக்கிறேன்னா சாயில்குள்ளே பாருங்கள், சாயில்குள்ளே போகிற போல் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் லீஃபு இந்த பக்கம் லீஃபு கட் பண்ணாமல் சாயில்குள்ளே போகிற போல் வச்சுருக்கிறேன். அதாவது பிரான்ச் வந்து லென்த்து இல்லை, அதனால கொஞ்சமாக லீஃபெல்லாம் உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்கிறேன். ஆனால் லென்த்தியாக இருந்தாலும் ஸ்டெம்மு இந்த லீஃப் வந்து பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் சாயில்குள்ளே போகிற போல் நீங்கள் நட்டிங்கன்னா லீஃப்க்கும் தனியாக வேர் பிடிக்கும். சில டைமில் நம்ம பிச்சு போட்டுருவோம், அந்த இலையெல்லாம் சைடு இலையெல்லாம் வேண்டான்னு எடுத்துருவோம். அது போல் எடுக்காமல் லீஃபோடவே அந்த பிரான்ச் நான் நட்டுட்டேன். ஏன்னா ரெண்டு பக்கமும் வேர் பிடிக்கும். அந்த லீஃப்லேருந்து இந்த ஸ்டெம்முக்கும் வேர் பிடிச்சி நிறைய சீக்கிரமாக வளரும் பிளான்ட்டு. ஆனால் பூ மட்டும் நம்ம கட் பண்ணிட்டேன் எப்போவுமே. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ணிவிடுவேன் நான். இந்த சாயில் வந்து அதாவது வெறும் ட்ரை லீஃப் வந்து நல்லா ட்ரை ஆனது காஞ்சுது, கொஞ்சமாக மண் கலந்து நான் நட்டிருக்கிறேன். இப்போது இந்த கிளை வந்து நான் எப்படி நட்டிருக்கிறேன்னா, பக்கத்தில் இன்னொரு செடி இருக்குது பாருங்க, இங்கே உள்ள எல்லோ கலர் இது சாதா நம்ம சின்ன சின்ன பூ பூக்குமே நாட்டு சம்மந்தி, அது சின்ன கிளை வச்சு நான் நட்டிருக்கேன். எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு நல்லா வளருது. இதுக்குள்ளே இந்த செடியெல்லாம் கூட நம்ம வைக்கலாம். இந்த செடி சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன பிரான்ச் வந்து ரெண்டும் இந்த மண்ணுக்குள்ளே வச்சுருக்கேன். ஆனால் இது வைக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ட்ரை லீஃப் வந்து நம்ம மண் சேர்க்கும்போது நடுற இடத்துல மண் கொஞ்சமாக கொட்டிட்டு, அதாவது இப்போ கொஞ்சம் நம்ம எந்த இடத்துல ஸ்டெம் வைக்கிறோமோ அந்த இடத்துல கொஞ்சமாக பள்ளம் தோண்டினா போல் செஞ்சு மண் கொட்டி சாதா மண் அதில் வந்து நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் நடணும் பிரான்ச்சு.
ஏன்னா பக்கத்தில் ட்ரை லீஃபெல்லாம் இருக்கும், சரி வராது. ஏன்னா ஹீட் அதிகமாகிடும் பிளான்ட்டுக்கு, அந்த கிளைக்கு ரூட் வரும்போது சொல்கிறேன். அது போல் இல்லாமல் மண் அந்த இடத்துல கொட்டிட்டு நம்ம அப்படியே எப்போவுமே போல் ரெகுலராக தண்ணி ஊற்றிக்கலாம். லேட் லேட்டாக தான் தண்ணி ஊற்றணும், நட்டதுக்கப்புறமா சொல்கிறேன். அப்போ சாமந்தி கன்று வேர் பிடிச்சி நல்லா வரும். இது போல் ட்ரை லீஃப்லேயே மண் கலந்து செடி நடலாம், சூப்பராக வளரும். எல்லோ கலர் கிரிசாந்திமம்லாம் காமிச்சிருப்பேன், நாட்டு சாமந்தி சின்ன சின்ன பூ பூக்குமே அது, அதாவது மீடியம் சைஸ் தான், அது சின்னதாக இருக்காது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இது நிறைய பேர் கேட்டாங்க, என்ன இப்போ தான் பதிய வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு கன்று இப்போ பதியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது போல் பறிச்சிடணும் நம்ம பூவோடு. இப்போ நான் வீடியோக்காக உங்களுக்கு காமிச்சிட்டு கட் பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். நான் இப்போ கட் பண்ணிவிடுவேன். இது போல் பஞ்சஸ் பஞ்சஸாக பூத்த கிளை வந்து நீங்கள் கட் பண்ணி வைக்கலாம், வரும். போன வாட்டி நான் வந்து இது போல் பஞ்சஸ் பஞ்சஸாக பூத்த பிரான்ச் வந்து வச்சு ரோஜா செடியில் நான் நட்டிருந்தேன் நான் சைடில். சூப்பராக, அதாவது வளர்ந்து நிறைய பூ பூத்துது அந்த இடத்துலையே, அதாவது அந்த ஸ்டெம்முக்கே. வீடியோவில் கூட பழைய வீடியோஸில் இருக்கும் அது. இது போல் பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம விட்டுடணும். ஏன்னா பூ இருந்தால் எனர்ஜியெல்லாம் அது எடுத்துக்கும். அதுக்கு சொல்கிறேன், நம்மளுக்கு வேர் பிடிக்கிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் இது போல் நடும்போது ஸ்டிக்கு ஏதாவது நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும், அப்போ தான் நல்லது. அதாவது காற்று அடித்தா கூட ஆடாமல் இருக்கும், நம்ம தண்ணி ஊற்றுறப்ப ஆடாமல் இருக்கும். ஷேக் ஆனால் வேர் பிடிக்கிறது லேட் ஆகும். நல்லாயிருக்கும் இந்த கலரு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர் இருக்குது, நிறைய கட் பண்ணிட்டேன் நான். ஃப்ளவர்லாம் நீங்கள் கட் பண்ணாதான் இந்த ஸ்டெம்முக்கு வந்து, அதாவது இந்த பிரான்ச் வந்து நல்லா ரூட்டு சீக்கிரமாக பிடிக்கும். பூ அதுலேயே இருந்தால் லேட் ஆகும். இது கூட உங்களுக்கு வீடியோக்காக தான் நான் பூ விட்டு வச்சுருக்கிறேன், கட் பண்ணிவிடுவேன். ஒரு 5 டேஸ் கழித்து கத்தாழை தண்ணி ஊற்றிடுங்க, அலுவேரா தண்ணி, அப்போ தான் நல்லது, ரூட் அதிகமாக வரும். ஆனால் கண்டிப்பாக நிழலை தான் வைக்கணும் 3 டேஸு, அதுக்கப்புறம் வெயில் வச்சிடலாம். இது போல் நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சமான கலர்ஸ் எல்லாம் வரும் சாமந்தி செடி. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.